ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி கருவேப்பிலை பொடி ஆர்டருங்க. ஒரு கிலோ கருவேப்பிலை பொடி தான் ஆர்டர் வந்தது. சரி, செய்யும்போது உங்களுக்கும் காமிச்சிட்டே செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தாங்க வீடியோ எடுத்தேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு ஒரு முந்நூறு கிராமுங்க. அதை பொன்னிறமாக அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ பொன்னிறமாச்சு. இந்த ஒரு பக்குவத்தில் எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. கருவேப்பிலை பொடி வந்து ஆர்டர் கொடுக்கும்போது மட்டும் நான் செஞ்சு கொடுக்குறதுங்க. கரும்பு உளுந்து இதுவும் முந்நூறு கிராமு. இந்த கருப்பு உளுந்தில் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கருப்பு உளுந்து சேர்க்கும்போது டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் கருப்பு உளுந்து சேர்த்தே செய்யுங்க. இட்லி பொடியாக இருந்தாலும் இந்த மாதிரி பொடிக்காக இருந்தாலும் கருப்பு உளுந்து சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கருப்பு உளுந்து ரெடி ஆயிடுச்சு. அதையும் பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கருவேப்பிலை பொடி தேவைப்பட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தர்றேன். ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் நான் அனுப்பி வைக்கிறேங்க. கருவேப்பிலை பொடி ஒரு கிலோ அறநூறுபாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜு உங்களோடதுங்க. கரு அதுக்கப்புறம் உளுந்து வ துவரம்பருப்பு வறுத்ததுக்கப்புறம் வெள்ளை எள், வெள்ளை எள் இருந்தால் வெள்ளை எள் போடுங்க, இல்லாட்டி கருப்பு எள் போடுங்க. என்னட்ட வெள்ளை எள் இருந்தது, அதனால் சேர்த்துக்கிட்டேன். அதையும் இப்போ வறுத்து எடுத்து ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், அதையும் வறுத்துக்கோங்க. எல்லாமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகி போயிடும். கருகுனுச்சுன்னா கருகல் வாடை வருங்க. மிளகு ஜீரகம் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நிமிஷம் வ வறுத்ததுக்கப்புறம் அதோட மிளகு மிளகு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் அதோட சேர்த்தே வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபது கிராம் இல்லை பதினஞ்சு கிராம் மிளகா போதுங்க. அதையும் வறுத்து எடுத்துக்கிட்டு கருவேப்பிலையை நல்லா அலசி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை வாணலியில், வெறும் வாணலியில் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நீர்ச்சத்தே இல்லை இருக்கக்கூடாதுங்க. நல்லா வறுத்து அதையும் ஆற வச்சுக்கோங்க. கடைசியாக உப்பையும் வறுத்துறணுங்க. ஏன்னா உப்பில் நீர் இருக்கும். தண்ணி இருந்துச்சு அப்படின்னா பொடி சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் உப்பையும் நல்லா வறுத்து எடுத்து நல்லா எல்லாத்தையும் ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா ஒரு பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரமே ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி எடுத்தால் கருவேப்பிலை பொடி ரெடிங்க. கருவேப்பிலை பொடியும் இட்லி பொடியும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்பர் தர்றேன். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா மூணே நாளையில் உங்களுக்கு வந்துடுங்க. வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.